பாப்பா
ஏ
இன்னும் சிண்டி போடலையா?
சில்லி போடணும். ஏன் கஸ்டமர் வெயிட்டிங்கில் நிற்கிறாங்களா? நேற்று தான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணேன் நாளைக்கு சில்லி கடை ஓப்பன் அப்படின்னு. இன்னைக்கு இவ்வளோ பேர் வந்துட்டாங்க.
ஆமாம்.
சீக்கிரம் போட்டு தரேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்று மலை இறந்த பழம் வாங்கிட்டு வந்தாங்களா, ரொம்ப பழுத்தது, நல்லா இனிப்பு, சரியான இனிப்பு. நாங்கள் வந்து புதுசாக காலிஃப்ளவர் சில்லி கடை வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். இன்னையிலேருந்து உங்ககிட்டயே நான் சொல்லவே இல்லை, சர்ப்ரைஸ். நேற்று தான் சொன்னேன், இன்னைக்கு அத்தனை பேர் வந்து கேட்டு போயிட்டாங்க. கரெக்டாக நாலு மணிக்கு ஷார்ப்பாக சில்லி வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு. இப்போ நாலே கால் ஆச்சு. இந்த கால் மணி நேரத்துக்குள்ள நாலு பேர் வந்து கேட்டு போயிட்டாங்க. எப்படா சில்லி போடுவேன், எப்போ சில்லி போடுவேன்? பாருங்க, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. பார்த்தீங்களா எப்படி மேக்னேட் பண்ணி வச்சுக்கிறேன்னு. இப்படி பார்க்கும்போதே கலர் சூப்பராக இருக்குமே, பொரிச்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். இதில் வந்து அந்த ஜேபி சில்லி பவுட்ரு, கொஞ்சமாக அரிசி மாவு, அப்புறம் கா இது கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக உப்பு, அப்புறம் காரம் பத்தாதுல அரிசி மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறதுனால அதனால லைட்டாக வரமிளகாய் தூள் போட்டிருக்கிறேன். அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா லெமனு எல்லாமே சேர்த்து அப்படியே சூப்பராக தரமாக கலக்கி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். எண்ணெய் வந்து காஞ்சிட்டு இருக்குது. நூறு கிராம் எவ்வளவு? ஐம்பது ரூபாயா?
ம்
ஐம்பதா அறுபது? கடையில் எவ்வளவு?
ஐம்பது.
நூறு கிராம் ஐம்பது, நூறு கிராம் ஐம்பது. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நாளுங்கிறனால கொஞ்சமா. இப்போ ஆயில் வந்து எப்படி ஃபர்ஸ்ட் நாள் ரெண்டே லிட்டர் தான் ஆரம்பிச்சேன். அது மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். எங்களுக்கு தனியா இருக்குது, ஃப்ரிட்ஜில் இருக்குது. இது வந்து இப்போ வியாபாரத்துக்கு மட்டும் வந்து கலக்கி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ பொரிச்சிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம வந்து விற்பனை தொடங்கிட வேண்டியது, டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட வேண்டியது.
இது கூட இது கூட ரைஸும் போட்டுடலாமா பாப்பா? இல்லை சிக்கனு சிக்கன் சில்லி ஆட் பண்ணிடலாமா?
ரைஸ் போட்டுடலாமா? இப்போ நம்ம ஊர்ல வந்து கார்த்தி வந்து மாலை போட்டிருக்கிறாங்க, அதனால சில்லி சாப்பிட மாட்டாங்க சிக்கன்.
மாதம் நாலு நாள்.
அதனால நாங்கள் காலிஃப்ளவர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். நிறைய பேர் வந்து கமெண்ட்ல யாருக்கா உங்க வீட்டில் மாலை போட்டிருக்கிறாங்க, விரதம் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. எங்க வீட்டில் யாரும் போடல. எங்க ஊருக்குள்ள முக்கால்வாசி பேர் போட்டிருக்கிறாங்க. எப்பவுமே வந்து நம்ம ஊர்ல ஐயப்ப சாமி கோவிலில் மாலை போட்டால் நான்வெஜ் எடுக்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. இந்த ஊர்ல யாருமே, நாங்கன்னு இல்லை, யாருமே செய்ய மாட்டாங்க. அதனாலதான் நான் இங்க செய்யல. அங்க செஞ்சதுனால சாப்பிட்டு வந்துட்டேன். எப்பவுமே சாப்பிட மாட்டேன், இந்த டைம் சாப்பிட்டேன். அப்புறமா என்ன சொல்ல வந்தனே, அதுக்குள்ள நீ இடையில பேசிட்ட. அதனாலதான் வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறோம். ஆனா எங்க தாத்தா எங்க அப்பா நாங்கெல்லாம் வந்து சின்ன வயசா இருக்கும்போது ரொம்ப வருஷமா எங்க தாத்தா மாலை போட்டு போனாரு. பதினெட்டு வருஷத்துக்கு மேலேயே போட்டிருந்தார் தொடர்ந்து. அதனால நாங்க அப்ப இருந்து பக்தி பயம் மயமா இருந்தனால இப்ப பக்தியோடயே இருக்கிறோம். ஓகே, நம்ம சில்லிய வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், நூறு கிராம் எவ்வளோ ரேட்டுக்கு போடலாம் அப்படிங்கிறது நீங்க சொல்லுங்க. நீங்க சொன்னீங்கன்னா அது கரெக்டா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் நாள் வந்து இதுதான் எப்படி வியாபாரம் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டு நாளைக்கு வந்து ஃபுல்லாக காலிஃப்ளவர் அறுவடை தான், வேட்டை தான். காலிஃப்ளவர் வேட்டையில் இறங்கி ஒரு சாக்குவே கொண்டு வந்து போட்டு நல்லா போடுற வேண்டியதான். ஓகே, இப்போ ஆயில் வந்து ஹீட் ஆனோன்னு நான் போடுறேன். போட்டு எப்படி இருக்கு டேஸ்ட்.
அது நம்ம நீட்டாக பூவை சுத்தம் பண்ணி போட்டதும் நீட்டாக தான் போட்டோம், அதுவும் சொல்லிடு.
ஆமாம், பாருங்க சூப்பராக நீட்டாக ஒவ்வொன்றா க்ளீன் பண்ணிட்டு நல்லா சுடுதண்ணி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா இறக்கி வச்சு காலிஃப்ளவர் போட்டு அதில் மஞ்சள் தூள் கல்லுப்பு போட்டு நல்லா கலக்கி ஒரு பத்து நிமிஷம் அதுலேயே ஊற வச்சு அதுக்கப்புறமா அதை வடிகட்டி எடுத்து இன்னொரு நல்லா கூலிங்கான வாட்டரில் மறுபடியும் சுத்தமாக மறுபடியும் ஒரு டைம் அலசி அதுக்கப்புறம் தான் வந்து இதில் போட்டு கலக்கியிருக்கிறேன். அதெல்லாம் வீடியோ எடுத்துருக்கணும், எடுக்காம விட்டுட்டோம். ஏன்னா எங்களுக்கு இதில் அதுக்கப்புறம் ஞாபகம் வந்துச்சு. சரி, அதுவும் இல்லாமல் அதெல்லாம் எடுத்தோம்னா ரொம்ப வீடியோ லென்த்தாக போயிருமேன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அது உங்களுக்கே ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும்ல. இப்போ நான் வந்து இதை போட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ஓகேவா? ஓகே, நம்ம வந்து இப்போ ஜேபி மசாலா போடலின்னா அதுக்கு பதிலாக சீரகத்தூள், குருமிளகுத்தூள், அப்புறம் மல்லித்தூள் இதெல்லாம் ஆட் பண்ண வேண்டியது இருக்கும். நம்ம அதெல்லாம் போட்டதுனால ஆட் பண்ணல. நல்லா இருக்குதா கலரு? எனக்கே சாப்பிட்லான்னு தோணுது.
ம்.
அங்கே ஒரு கேமராமேனும் வெயிட்டிங்கு, எப்படி டேஸ்ட் இருக்குதுன்னு. இது மட்டும் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வந்துருச்சுன்னா ஓஹோன்னு சில்லி கடை நல்லா பறக்கு. ஓகே, இப்போ ஆயில் ஹீட்டானு நான் போட்டுறேன். போட்டு அப்புறம் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நான் இதை இலந்த பழம் சாப்பிட்டு வந்துடுறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்போல்லாம் சபரிமலை போயிட்டு இது கம்பல்சரி வாங்கிட்டு வருவாங்க. இப்போ கூட வாங்கிட்டு வருவாங்க. சரி, சாப்பிட்டு வரேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து ஹீட் ஆயிடுச்சு. என்னடா வீட்டில் போடுற பிஸ்னஸ் பிஸ்னஸ் வியாபாரம்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இப்போ நம்ம கஸ்டமர் வந்து வெளியில தான் வெயிட் பண்ணுறாங்க. அதனால நம்ம வீட்டில் தான் வந்து கொஞ்சமான அளவில் வந்து செஞ்சு கொடுக்க போகிறோம், வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும், ஓகேங்களா? அதனால இப்போதைக்கு இப்படி, அதுக்கப்புறம் நம்ம தள்ளு வண்டியோட வாங்கி நம்ம வந்து ஈவினிங் டைம்ல மட்டும் பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு.
ஓகே.
நம்ம போடலாமா?
ம்.
இன்னொரு டைம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். மசாலாவெல்லாம் நல்லா இறங்கட்டும் அப்படின்னு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம்.
திக்கிற சவுண்டு கேட்குமா பாப்பா?
நீ நல்லா நொறுக்குப்பா, நீ நொறுக்கு, நல்ல மனசுக்கு நீ நல்லா நொறுக்கு. திங்கிற சவுண்டும் கேட்கும், பின்ன கேட்காதா? கேமரா முன்னாடி கொண்டு போய் வாயை வச்சுட்டு கச்சக் கச்சக்குன்னு பண்ணிட்டு இருந்தா. இதுல வந்து நாங்க சில பல ட்ரிக்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம் இந்த டைமு. பார்ப்போம் எந்த அளவுக்கு அது வேலை செய்யுது.
யாரோ ஃபோன் பண்ணிட்டு போங்க இருக்குது.
ஃபோன் பண்ணால் அதெல்லாம் அப்புறம். இப்போ வந்து நமக்கு பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ், நம்ம ஒரு பிஸ்னஸ் மேக்னெட் ஆயிட்டோம். அதனால எதுலையும் கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடாது. ஓகே,
மேக்கநட்டு
மேக்னெட் நாங்களாம் சிரிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், சிரிக்கக்கூடாது. ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் நான். ஓகே, சிரிப்பு உங்களுக்கு சிரிப்பு உங்களுக்கு வரத்தான் செய்யும். ஆனால் கண்ட்ரோல் பண்ணுங்க. Control your self.
சீக்கிரம் அங்கே பாரு, தீஞ்சு வேற போகுது.
தீஞ்சிருங்கிறியா? அந்த அளவுக்கு தீயாது. இப்ப
அப்படியே நாலு மட்டும் இந்த பக்கம் கொடுத்தீங்கன்னா நான் பாட்டில் கம்முன்னு போய் சாப்பிட்ருப்பேன்.
கப்புன்னு சாப்பிட்டு கமுக்கமா படுத்துக்கியா? ம்
ம் அப்படியே கொடுத்தீங்கன்னா மறுபடியும் சாப்பிடுவேன்.
ஏ வாவ், அந்த மசாலா பிரியவே இல்லை துளி கூட. சே கலைவாணி, நீ எல்லாத்துலயும் கை தேர்ந்தவங்கிறது நிரூபிச்சுட்டடி. என் பேர் நிறைய பேர் கலை மதின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. என் பேர் கலைவாணி.
ம் பெரிய வாணி.
பெரிய பரம்பரை ரகசியத்தவே உங்க முன்னாடி நான் ஓபன் பண்ணிட்டேன். ஓகே, இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எடுத்துட்டு அப்புறம் நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணிக்கலாம். ரொம்ப அப்புறம் திட்டிடுவாங்க, நீ எவ்வளோ நேரம் தான் பேசியே பத்து நிமிஷம் தோட்டுவேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி வெயிட் பண்ணுங்க, நான் வந்து இப்போ பொரிச்சு எடுத்துட்டு வந்துட்டு அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். ஓகே
ஓகே,
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு டைம் போட்டு எடுத்துட்டேன். இங்கே பாருங்க, கிட்ட கொண்டு வந்து காட்டுங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக அப்படியே நான் எதிர்பார்க்காத விட நல்லாவே வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம லெமன் புழிஞ்சு விட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். நம்ம சாப்பிட்டு பார்த்தா தானே கஸ்டமருக்கு பிடிக்குதான்னு சொல்ல முடியும். ம்
அங்கே வேறு ஆராதனை பார்க்குது.
என்னம்மா சூடாகுது. சுகாஸ் குட்டிக்கொண்ணு, ஆராதனா குட்டிக்கொண்ணு
புளிப்பு வந்து எனக்கு பிடிக்காது.
உங்க முன்னாடி சாப்பிட்டு பார்த்தாங்க. ம் வேற லெவல். சுபாஷ் கடை போடலாம்ல, நிஜமாலுமே சூப்பராக இருக்குது. நல்லா ஜூஸியாக அந்த காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டு. ஒரு துளியோடு மசாலா பிரிஞ்சே வரல. இந்த இது ரெசிபி அடுத்த டைம் நான் செய்யும் போது போடுறேன். கை வேறு தவறுது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பொரிச்சு எடுத்துட்டு வியாபாரம் பண்ணுறது அடுத்த ஒரு வீடியோவில் நான் வந்து போடுறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த தொழில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்க.
ஏ தட்டத்தில் போட கொடு பையனுக்கு. அங்கே பாரு, கையில் எடுத்துன்ட்டு.
இந்தாங்க, நீங்கள் சாப்பிடுங்க, பிடிங்க, பிடிச்சிக்கோங்க.